வாடிக்கையாளருக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு விரைவில் நிறைவேறட்டும். வெறும் இடத்துல மட்டும் இன்வெஸ்ட் பண்ணணும், அது கொஞ்ச நாள் கழித்து ரீசேல் பண்ணுனா ஒரு கூடுதல் வேல்யூ கிடைக்கணும் அப்படின்னு விரும்புகிற ஆளாக நீங்கள். அப்போது உங்களுக்கு ஏற்ற ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி. நீங்கள் கொஞ்ச நாள் கழித்து ரீசேல் பண்ணால் உங்களுக்கு கூடுதல் பணம் வரது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் உங்களுக்கு இருபதாயிரரூபா அமௌண்ட்டு தரக்கூடிய வாடகை வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இது. இப்போ இந்த இடத்துல ஓட்டு வீடு இருக்குது. ஆனால் இதுக்கு இடத்துக்கு முண்டா வேல்யூ போட்டு கேட்டுருக்குறாங்க. அதனால் இடத்த மதிப்பு மட்டும் நம்ம இப்போ கொடுத்தா போதும், இந்த வீட்டுக்கான மதிப்பு தர தேவையில்லை. இந்த வீட்டில் மொத்தம் ஏழு போர்ஷனாக இருக்கிறாங்க. இருபதாயிரரூபா இப்போ வாடகை வந்துட்டுருக்கு. மூணு இபி லைன் இருக்குது. இதோட மொத்த விலை ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது Dharapuram Road, வித்யாகத்தை கல்யாண மண்டபம் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இதோட தளிர் பதிவு எண் ஆயிரத்தி அறுநூற்றி ஏழு. இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.